இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா skin problem, hair fall. So causes என்ன, இதுக்கான சின்ன சின்ன டிப்ஸ் ஏதாவது இருக்கா, இதுக்கான acupuncture treatment என்ன நம்ம கிளினிக்ல?
கண்டிப்பாக. ஏன்னா ஸ்கின் அண்ட் ஹேர்னு நீங்கள் சொல்லும் போது இன்றைக்கி வந்து ஒரு பூமிங் இண்டஸ்ட்ரி இல்லையா? Actually it's a million dollar business இண்டஸ்ட்ரின்னு கூட சொல்லலாம். Because of the products and மக்களுக்கு வந்து அவங்க ஸ்கின் மேலே ஹேர் மேலே இருக்கிற ஒரு ஆர்வம். ஸ்கின் அண்ட் ஹேர் அப்படிங்கிறத acupuncture சயின்ஸில் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, இது ரெண்டுமே வந்து உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மிக முக்கியமான வைட்டல் ஆர்கன்ஸோட ஒரு கனெக்ஷனில் ஃபங்க்ஷன் ஆகிற ஒரு இடம். ஸோ ஸ்கின் அப்படின்னு சொல்லும் போது அது லங்ஸ், நம்ம நுரையீரலோட கனெக்டட். ஹேர் அப்படிங்கிறது நம்ம கிட்னியோட கனெக்டட். ஸோ உங்கள் உடம்புல கிட்னி எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கோ, கிட்னியோட எனர்ஜி, கிட்னியோட function, according to traditional Chinese medicine, கிட்னியோட எனர்ஜியும் எசன்ஸும் தான் உங்களுக்கு முடியாக வந்து வெளியேறும், ஐ மீன் வெளியில் தெரியும். ஸோ பொதுவாகவே அந்த காலத்துலலாம் வந்து ஒரு ரொம்ப நீளமான ஒரு கூந்தல் இருக்கணும் ஒரு பொண்ணை பார்க்கும் போதுன்னு ஒரு கேட்டகரி கூட வச்சுருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒரு ஹெல்தியான ஹேர் இருக்கிற பெண்ணுக்கு கிட்னியோட எனர்ஜி நல்லா ஆரோக்கியமாக இருந்ததுன்னா அவங்களோட ரீப்ரொடக்டிவ் அண்ட் ஃபங்க்ஷனிங் நல்லாயிருக்கும். ஸோ ஒரு ஃபேமிலிக்கு ஒரு பொண்ணு வரும்போது அடுத்து அந்த குழந்தை வாரிசுங்கிற கான்செப்டில் தான் இந்த ஹேர் இருந்தது ஆக்சுவலி. ஸோ அதுக்கப்புறம் இன்றைக்கி மாடர்ன் லைஃப்பில் வந்து லென்த் ஆஃப் the ஹேருங்கிறது டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் வந்து மாறிடுச்சு. பட் ஆரோக்கியமான தலைமுடி அப்படிங்கிறது உங்கள் ஆரோக்கியமான சிறுநீரகத்தோட தொடர்புடைய ஒரு விஷயம்.